வணங்க. Sri Amman Cars Tiruppur to Erode Oothukuzhi போகிற வழியில் கூலிப்பாளையம் நாலு ரோட்டில் இருக்க நம்ம லொக்கேஷன் அமைஞ்சிருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்க் பக்கத்தில் Sri Amman Cars நம்ம அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லேட்டு ஸ்பார்க்குங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸு எடுத்து கொடுத்துருவாங்க. சிங்கிள் ஓனர் இருக்குதுங்க. உங்கள் பேரோட நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி செகண்ட் ஓனர் வந்துருங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. உள்ளே காமிச்சிருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ முன்னாடி வந்துருங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஓன் சேனலுங்க. Sri Amman Cars தனியாக இப்போ சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிறேங்க. அதுக்கு வேண்டி இப்போ நம்ம எடுக்கிறதுங்க. எஃப்சி இன்சூரன்ஸோட உங்களுக்கு கரண்ட்டில் வந்துருங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட வந்துருங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க, ஒன்று ஒன்றே கால் ரூபா கேட்குறேங்க. நேரில் வாங்க, ஒரு ஒன்று பதினஞ்சு ஃபைனலாக பண்ணி தரலாங்க.